உள்ள போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 வயசு உள்ள ஒரு பாட்டி அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பழைய நைட்டி, அவங்களுக்கு யூரின் போற இது டியூப் போட்டு, யூரின் போகிற டியூப் போட்டு வெளியே யூரின் பை தொங்குது. அவங்க எங்க உட்காந்துக்கிறாங்க? எல்லாரும் நார்மலாக உட்காரத்துல தனியாக ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறாங்க. அந்த நைட்டு ஃபுல்லாக ஈ முட்டாங்க. ரெண்டு கால் இல்லை. அந்த கால் எந்த கண்டில் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஈ முக்கியது, இவ்வளோ முக்கியதுன்னா அந்த செப்டிக் ஆயிருக்கும் போல. மேலே ஒரு துணியை போட்டு உட்காந்து எல்லாரும் பார்க்கணும். யாருமே அவங்கள பார்க்கல. இந்த பக்கம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு போறாங்க, டாக்டர் சரி பண்ணுறதுக்கு போறாரு. இவங்களை பார்க்க வந்தவங்கலாம் படம் வாங்குற, இட்லி வாங்குற, டீ வாங்குற எல்லாம் ஓட்டி இருக்கிறாங்க. யாரும் ஒருத்தர் அவங்க என்னன்னு பார்க்கல. இது ஏன் இந்த நிகழ்வு என்ன? இதே நம்ம ஒரு படமா எடுத்து ஸ்கிரீன்ல உட்காந்து ஒரு படமா எடுத்து நம்ம பார்த்தா சொல்லுவோம், ஐயோ மனுஷ ஜென்மம் தானே இது, இப்படி ஒரு அம்மா உட்காந்துக்கிறாங்களே, இப்படி பார்க்காம ஓடுறமே ஓடியாருமேன்னு. அதே நிகழ்வு நம்ம பண்றோம், நம்மளுக்கு தெரியல. காரணம் நம்ம ஏற்படுத்தி வச்சுன்னு அவ்வளவு கடினமான சூழல். நிறைய வேலை இருக்குதுப்பா, என்னால போய் பார்க்க முடியாது. இது உன் பாட்டி தான் பார்ப்பேன், அது உன் கட்டாயமாயிடும். இது அர்த்தம் பாட்டி நான் ஏன் பார்க்கணும்? இப்ப இந்த அர்த்தம்ன்ற எண்ணம் வந்ததுனால அதே ஒரு நாள் நீ அர்த்தம்லாம் மாறுற. அதுக்கு நீ கேட்ப, யாருன்னா பார்க்க மாட்டாங்களா, யாருன்னா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு பாக்குறீங்க. இப்போ நான் சொல்றேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் இந்த மாதிரி சூழல் ஏன் ஏற்படுது? இந்த கேள்வி யார் கேட்க? நம்ம தான் நம்ம கேட்கணும்னா நம்ம கிட்ட கருணைன்ற ஒரு செயலை தெரிஞ்சாதான் கேட்க முடியல, நம்ம கேட்க முடியாது. ஏன்னா இந்த ஒரு விஷயம் இருக்குது, நமக்கு நன்மையை நம்மளால செஞ்சுக்க முடியுமான்னா முடியாது. இது தெரியுமா உங்க எல்லாருக்கும்? உங்க யாருன்னா யோசனை பண்ணி பாருங்க, எனக்கு நான் நன்மையை நான் பண்ணிப்பேங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களா எல்லாரும்? உங்க நன்மை எது வரைக்கும் தெரியுமா? எல்லாரும் செய்யற செயலை மட்டும் அவங்க செஞ்சுக்க முடியும், நன்மை செஞ்சுக்கவே மாட்டீங்க. உண்மைதானே? இது எல்லாம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நன்மை செஞ்சுக்கணுமா செய்யல, எல்லாரும் என்ன செய்யல அதை செஞ்சுக்கினேன். ஆக மொத்தம் நன்மை செஞ்சுக்கல, பழக்கமான ஒரு விஷயத்தை செஞ்சுக்கினேன். அப்ப நன்மை நீங்க யாரும் செய்யல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்களும் செய்யல, எங்களை நாங்க நான் நன்மை பண்ணிக்கிறேன், நாங்கள் எல்லாரும் மாதிரி தான் வாழலாம். இந்த கருணையான செயலை செய்யும் போது நமக்கு என்ன நன்மை பண்ணி நம்மளுக்கு தெரியுது, தேவையில்லை நம்ம விட்டு போகுது, தேவையான நம்ம செஞ்சுக்க முடியுது. புரியுதுங்களா? அப்போ நம்மளுக்கு நன்மை பண்ணிக்கிற தகுதியே நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம ஏன் இந்த வாழ்க்கை எப்படி வாழணும்? இந்த கேள்வி யார் கேட்கணும்? நம்ம தான் கேட்கணும். என்ன நான் ஏன் கஷ்டப்பத்திக்கணும், நான் ஏன் துன்பத்துக்குள்ள இருக்கணும்? இந்த கேள்வி யார் கேட்கணும்? நம்ம தான் கேட்கணும். இந்த கேள்வி நீ கேட்கணும்னாலே உங்ககிட்ட முன்னாடியே கருணைன்ற ஒரு செயல் இருந்தது, இல்லைன்னா உன்னால கேட்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஆசை இருக்குது, நான் அந்த ஒரு பக்குவமா மாறணும், எதுக்கு கேள்வி கேட்கணும், நானும் உனக்கு இயற்கையா ஒரு விஷயம் இருக்குது, பழக்க தோசை ஒண்ணு இருக்குது. அந்த பழக்க தோசை உன்னை விட்டு போனா மட்டும்தான் இது நடக்கும். அப்போ உன் பழக்க தோசை போனா உன் பழக்கத்தை, முழுமையான பழக்கத்தை, சரியான பழக்கத்தை, கருணையான பழக்கத்தை, முடிவான பழக்கத்தை நீ கத்துன்னு இருந்தா அது கட்டாயம் முடியும். ஏன்னா கருணைன்றது மூலம், கருணைன்றது கரு. அது கிட்ட இல்லாத விஷயம் எதுக்கிட்டுமே இருக்காது. அது எப்படியா பழத்தை மாற்றக்கூடிய தகுதி அதுகிட்ட இருக்கு. ஆனா அது எனக்கு நன்மை 100% பண்ணிக்கலாம். அது வரைக்கும் அதை நீங்க யாரும் பண்ணிக்கணும்னு நினைச்சாலும் அது சிரமம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஆசை எனக்கு இல்லை, என்னால பண்ணிக்க முடியல. இப்ப எல்லாத்தையும் நான் பண்ணிக்கிறேன், ஆனா நான் பண்ணல, தானா நடக்குது. ஏன்னா மொத்த செயலும் மாறியாச்சு, எண்ணங்கள் மாறியாச்சு. அப்ப அதுக்கான ஆள் இருக்கிறாங்க, அதுக்கான வார்த்தைகள் பேச முடியுது, அதுக்கான சூழல் கூட என்னால போக முடியுது. என்னால ரொம்ப ஆழ்ந்து இந்த கருணைன்ற விஷயம் சிந்திக்க முடியுது. காரணம் அந்த கருணையா இருந்ததுனால. இதை நீங்க எல்லாராலையும் கடைப்பிடிக்க முடியும். இதெல்லாம் நான் செயலா செய்யணுமா? செஞ்சுதான் நான் கடைப்பிடிக்க முடியுமா? இப்போ நான் பெண்ணா இருக்கிறேன், நான் ஒரு குடும்பத்தை என்னால முடியாது, நான் எப்படி பண்ண முடியும்? கற்பனையா பண்ணுங்க, எல்லாமே சாத்தியப்படும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, அனுபவத்தை பெற்றுட்டேன், இதை நான் கொடுக்கணும்.
ஒரு செயலை செய்து அதுக்கான அனுபவத்தை நான் பெற்றுட்டேன். இப்ப அந்த அனுபவத்தை உங்களுக்கு நான் கொடுக்கணும். அதை எந்த அளவுக்கு நான் குறைச்சி கொடுக்க முடியும், எந்த அளவுக்கு நான் கம்மியாக்கி கொடுக்கணும், எந்த அளவுக்கு லேசாக்கி கொடுக்கணும். ஏன்னா இப்ப நான் தான் வாத்தியார், வாத்தியாருக்கு தெரியும் எப்படி இந்த குழந்தைக்கு பாடத்தை கொடுத்தா அந்த பாடத்தை அதை கற்றுக்க முடியும்னு. ஆனா அந்த குழந்தைக்கோசம் கொடுக்கல, இன்னைக்கான சூழ்நிலை இப்படிதான் இருக்குது, இப்படிதான் கொடுத்தாகணும். அப்பதான் இந்த பாடத்தை எல்லாரும் 100 மார்க் எடுக்க முடியும். இல்லை எடுக்க முடியாது. 100 மார்க் எடுத்தா மட்டும் போதும். இது நீ ரியலிஸ்டா போய் செய்யணுமா? வாய்ப்பு கிடைச்சா செய், வாய்ப்பு கிடைக்கல கற்பனையாவது அனைத்து செஞ்ச மாதிரி நானே. அது எந்த சந்தேகமே வேண்டாம். இப்ப நான் எல்லாரையும் காலில் விழுந்து வணங்கன்னு சொல்லுவேன். இருக்கிறதுலே ஒரு சிறந்த கருணைன்னா அதுதான். நம்மளோட கர்வமோ நம்ம ஆணவமோ எது வரை நிற்கும்னா அவன் தான் நான் அந்த எண்ணம் நிற்கும். ஆனா எல்லாரும் ஒருத்தர் காலில் போய் உயிரே அப்படின்னா அந்த இடத்துல அது குறையும், குறையும் தானே. வயதான காலில் போய் வந்துருக்கு. அங்கே ஒரு விஷயம் இருக்குது, ஏன் உயிர்னா வயசாயிடுச்சு அதனால உயிரேன். ரெண்டாவது எல்லாரும் உயிராங்க அதனால நான் உயிரேன், உண்மைதானே? இல்ல ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சு ஏதோ முடியலப்பா யார் காலில் விழுந்தாலும் எனக்கு விடிவு கிடைக்குமா உழுவுங்க. இந்த மூணு தன்மை தான். ஆனா யாரும் உண்மை அன்போட உண்மை அரவணைப்போட ரொம்ப கருணையோட நான் உழணும் அவரு ரொம்ப சார் அப்படின்னு நினைச்சு ஒருத்தர் விழுந்ததே கிடையாது. அப்படி நீங்க உழுந்துட்டீங்கன்னா அந்த உழுந்த கணமே அவர் என்ன அடிப்படை அந்த அறிவு நீங்க எல்லாரும் பெறணும். இது அந்த உண்மையான அன்பு, உண்மையான அந்த நம்பிக்கையோட வெளிப்பாடு தான் அந்த உயர்வு. இப்ப யார் காலில் எல்லாரும் விழுவாங்க, நிறைய பசங்க இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா வந்து காலில் அவன் யாருக்கும் சம்மந்தம் ஏன் தோணுச்சா நான் செஞ்சேன் அந்த சேவை செய்ய அவர் என் காலில் அவரு காலில் அவர் விழுந்துருக்காரு. இதுதான் 100% உண்மை. இங்க யார் யார் காலில் விழ முடியாது. ஏன்னா இங்க நானும் நீங்களும் ஒரு பொருளே கிடையாது. இங்க எல்லாமே சேர்ந்து ஒரு பொருள் தான். அந்த ஒரு பொருளை நீ அடையணும்னா அதை புரிஞ்சுக்கணும்னா உனக்குள்ள இருக்கிற அந்த கர்வமோ ஆணவத்தையும் உன் கோபத்தையும் உன் வெறுப்பையும் ஓரம் கட்டினா மட்டும்தான் அது தெரியும். அது இருக்கிற வரைக்கும் இது உங்க யாருக்கும் தெரியாது. அவர் என் காலில் வந்தாங்க நான் சிறப்பு விழுந்தவர் அவர் காலில் அவர் விழுந்து போயிருக்கிறார். அது எனக்கு தெரியும் நல்லா. இதுதான் உண்மை. ஏன்னா இங்க என் காலில் நான் விழ முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஆனா உங்க காலில் வந்தா நான் என் காலில் வந்து சமம். ஏன்னா இங்க எல்லாமே இறைத்தன்மையை கொண்டதுதான். எதுவுமே ஒண்ணுக்கு ஒண்ணு கீழே கிடையாது, ஒண்ணுக்கு ஒண்ணு மேலேயும் கிடையாது. அந்த மேலே கீழேன்றது நம்ம அறிவுல நம்ம பாக்குற விதத்துல தான் இருக்கே தவிர்த்து உண்மையிலே இங்க எல்லாமே ஒரே நேரஸ்ட் தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும்னா கருணையோட உள்ள போகும்போது மட்டும்தான் எல்லாத்தையும் நீங்க உணர முடியும். அது வரைக்கும் அதை உணர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்த பொருளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பயன்பாடுன்றது ஒண்ணுதான். ஒரு பெரிய சைஸ் பொம்மை, ஒரு சின்ன பொம்மை, ரெண்டு பொம்மை எதுக்கு பயன்படும்? சும்மா சொல்லுங்க பாப்போம். விளையாடுறதுக்கு பயன்படும். புரிஞ்சு போச்சா? அதோட பயன்பாடு அதான். நீ 10,000 ரூபாய்க்கு பொம்மை வாங்கினாலும் ஒரு குழந்தை விளையாண்டாதான் அந்த பொம்மைக்கான பயன்பாடு. நீ 5 ரூபாய் கொடுத்து பொம்மை வாங்கினாலும் அதோட பயன்பாடு விளையாடுறதுக்கு மட்டும்தான். அந்த மாதிரி எல்லாத்துலயும் ஒருமையா ஒரு குணம் இருக்கும். அதுதான் இறைவனோட தன்மை. இறைனா அதோட முழுமையான தன்மை, அதோட மூலமான தன்மை, அதோட ஒருமை குணம்ன்றது அதுதான். எல்லாத்துலயும் ஒரு ஒருமையான குணம் இருக்கும். அந்த ஒருமை குணம்ன்றது தான். நீ எந்த பொருளை வாங்கினாலும் அதோட பயன்பாடு தான் அது பண்ண முடியும். அந்த பயன்பாடை தவிர்த்து அதனால எதுவுமே பயிட முடியாது. அப்ப பயன்பாடுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இருக்கப்பட்டவங்க வீட்டுல ஒரு தங்கத்துல கோலம் வாங்கி வச்சாலும், எதுவுமே இல்லாத வீட்டுல 5 ரூபாய் கிளாஸ் வாங்கி வச்சாலும் தண்ணி குடிக்கலாம், அதுல வேற ஒண்ணும் பண்ண முடியாது. உண்மைதானே? அப்ப அந்த பயன்பாடுல ஒத்து போயிடுச்சா?
இவ்வளவுதான். இந்த தன்மை எல்லா பொருளுகளையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அளவு நம்மகிட்ட புரிதல் வருமானம் வரும். நீ அன்பா இருந்தா கருணையா இருந்தா எல்லாத்தையும் பத்தி உன்னால உணர முடியும். இப்ப நான் ஜட பொருளுக்கெல்லாம் உயிர் இருக்குதுன்னு பேசிருக்கேன். நம்ம யூடியூப் சேனல்ல போனீங்கன்னா தெரியும், நம்ம யூடியூப் லிங்க் இருக்குது, நான் விசிட்டிங் கார்டு தரேன், யாரெல்லாம் புதுசா வந்தாலும் அதுல போய் பாருங்க. ஜட பொருளுக்கெல்லாம் உயிர் இருக்குது. இப்ப இதை யாரெல்லாம் ஏத்துக்க முடியுதா? சும்மா பேசி இப்ப உயிர் இருந்தா ஓடணும், அசையணும், இல்ல எதனா ஒண்ணு உருவாக்கணும், இல்ல எதனா மாதிரி எதனா பிரச்சனையாவது பண்ணணும். எதுவுமே பண்ண மாட்டுதே. உண்மையிலே பாருங்க, உயிர்னு சொன்னா அது உண்மையிலேயே இந்த மாதிரி பொருளை தான் குறிக்கும். உண்மைதானே? உயிர்ன்றது என்ன? உயிர்ன்றது நித்தியம்னு பொருள், உயிர்ன்றது ஒண்ணுன்னு பொருள். அது யாருன்னா துன்பம் கொடுக்குமா? கொடுக்காது. ஆனா துன்பம் கொடுக்குறவங்க உயிர்ன்றீங்க. துன்பமே கொடுக்காத ஒரு இன்பமா கொடுக்குது நம்மளுக்கு, அன்பையே வெளிப்படுத்துது. அதுக்கு உயிருக்கு தானே இல்லைன்னு சொல்றீங்க எல்லாரும். உண்மைதானே? ஒரே ஒரு இல்லை நீங்க தெரியலன்னு சொல்லவே மாட்டீங்க. ஒருத்தர் கூட தெரியலன்னு சொல்றது சரியான அர்த்தம். உண்மைதானே? இல்லைன்னு சொல்றது நம்ம தெரிஞ்சுட்டு சொல்ற மாதிரி. நீ தான் அந்த அறிவுக்குள்ளேயே போலியே. உண்மைதானே? நம்ம உயிருக்குன்னு சொல்றோம். அதிக பிரச்சனையும் அதிக விளைவு யாருனால வருதுன்னா உயிர் இருக்குன்னு சொல்றதுனாலே உயிர்ல நான் தான் சிறந்தவன் சொல்றதுனால இவ்வளவு பிரச்சனை வருது.
மனுஷனால அதான் மனிதனால
பிரச்சனை வர்றதும் நீ தான் பண்ற. அந்த பிரச்சனையில பிரச்சனையா மாட்டி அவசரப்படுறது நீ தான் அவசரப்படுற.
எல்லாமே மனிதன் தான்.
புரியுதுங்களா? அப்ப அந்த உயிர்ன்ற பொருள் உன்னத பொருள். அப்ப அந்த உன்னத பொருள் ஒரு ஜட பொருள்கிட்ட இருக்குதானே 100% ஆமான்னு சொல்லலாம். இப்ப நீ இந்த பஸ்ல வரீங்க, இப்ப வடலூர் கூட்டு போகுது, வெயில் படாத சுகமா உட்கார வச்சு கூட்டு போதா? அப்ப இந்த பொருள்கிட்ட நம்ம எவ்வளவு அன்பை வெளிப்படுத்தலாம். உண்மைதானே? நம்ம யாரா படுத்துறோமா?
இல்லையே.
இல்ல. ஏன்னா அது என்னங்க, அது ஒரு வேலையை அது பாக்குதுங்க, நான் காசு கொடுத்துட்டு வரேன், அதெல்லாம் இருக்குது. இப்ப அதுக்கு எப்படி உயிர் இருக்குது? இப்போ ஒரு விஷயம் பாருங்க, எந்த ஒரு பொருள் ஆயினும் அந்த பொருளுக்கு உருவம் இருக்கும். இருக்குமா இருக்காதா? இப்போ ஒரு சொம்பு இருக்குது, அதுக்கு உருவம் இருக்குமா இருக்காதா? இருக்கும். புதுசா வாங்கினா அழகா வேற இருக்கும்.
சொம்பு மாதிரி இருக்கும்னா சொம்புன்றோம்.
சொம்பு அதான் சொன்னேன், அதோட உருவம், அதோட உருவம்.
அப்புறம் என்ன
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புதுசா வாங்கினா சொம்பு அழகா வேற இருக்கும். நீங்க சொல்லிருக்கீங்க அழகாகுதுப்பா இது. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அழகாகுதுன்னு சொன்னீங்க, அதற்கு வடிவத்தையே சொல்லிட்டீங்க, அதோட பயன்பாடு தான் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாள் இறந்து போகுமா? ரொம்ப யோசனை சொல்லுங்க, டக்குன்னு தலையிடக்கூடாது.
இறந்து எப்படி போகும்?
இறந்து எப்படி போகும்? அப்ப அந்த சொம்பு ஓட்டி ஆயிடுச்சு, இல்லை நசுங்கி போச்சு, துப்பச்சு, என்ன பண்ணுவீங்க?
அது அப்படி வேஸ்ட்டு.
இறந்து போச்சா? ஏன் கண்ட எல்லா பொருளுமே இங்க அப்படிதான். எந்த இப்ப இந்த சேர் இருக்குது, இங்க நல்லா இருக்குது, திடீர்னு உடஞ்சிச்சு,
சொம்பு நம்ம தானே யூஸ் பண்ணி உடைக்கிறோம்.
நீங்க தான் உடைக்கிறீங்க, உடஞ்சிச்சு இல்ல? இப்போ உடஞ்ச உடனே இப்ப பயன்பாடு பத்தின நீ அழகாக்குறதுன்னு சொல்றது நீங்க தான். நீங்க சொன்னதெல்லாம் அந்த பொருள் தானே. சொம்பு அழகாக்குது நீங்க, உண்மைதானே? சொம்பு மாதிரி இருக்குது நீங்க, அது பயன்படுது, தண்ணி குடிக்க உதவுது. நம்மளே அப்படிதான் சொல்றாங்க, அழகாக்குறாங்க இவங்க எல்லாம் சொல்றாங்க. கட்சி இறந்து போயிட்டாருங்க அவரு சொல்றாங்களா? உங்களே அதானே சொன்னாங்க, அதே தான் அதே சொன்னீங்க. இவ்வளவு விஷயத்தை ஒத்து போச்சுல இருக்கு, உருவங்கிறது ஒத்து போச்சு, அதோட பயன்பாடும் ஒத்து போச்சு, அது அழகாகிறது ஒத்து போச்சு. இன்னொரு விஷயம் தெரியுமா, நீங்க பேசுறீங்கல்ல, இதே போல ஜட பொருளும் பேசும் தெரியுமா? தெரியல. இப்ப இதெல்லாம் பாருங்க, இப்ப நான் பேசுறேன் பாத்தீங்களா, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? இந்த கருணையா சில சிம்பிள் அறிவில் வெளிப்பாடு பேசிட்டு வரேன், வேற எதுலயுமே போட்டிருக்க மாட்டான். இந்த அறிவு நம்மளால அறிவு சிந்திக்க முடியும். நம்ம அறிவுக்கிட்டே போல, நம்ம எல்லாரும் பழக்க தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழ்றோமே தவிர்த்து நம்ம யாரும் அறிவுக்குள்ளேயே போல. ஆனா அறிவுக்குள்ள நீ போனேன்னா நீ முதல்ல அன்பா மாறு, கருணையா மாறு, அப்பதான் நீ அறிவுக்குள்ளேயே போக முடியும். அது வரைக்கும் நீ அறிவுக்குள்ள என்ட்ரியே போட முடியாது. எல்லாரும் சொன்ன சொல்லலாம், எல்லா புக்குலையும் எங்களை எடுத்து பார்த்து பேசலாம். நீங்களா ஒரு விஷயத்தை சிந்திக்க உங்களால முடியாது. ஏன்னா உனக்கு நீ நன்மையா பண்ணிக்க முடியாது, இந்த அளவுக்கு அறிவை எப்படி பேச முடியும்? அதுக்கு நீங்க கருணையா இருந்தா மட்டும் தான் சாத்தியப்படும். இப்ப நான் சொம்பு பேசுன்னு சொன்னேன், பேசுறது சத்தம் தானே.
நீங்க போடுற சத்தம் தானே? ஒரு சொம்பு சொம்பு இச்சா சத்தம் வருமா வராதா?
வருமே.
வந்துச்சா? இப்படி சொம்புல இச்சா சரி, சொம்பு சொல்லுவீங்க தெரியுமா எல்லாருமே? ஒரு பொருளை இப்ப நான் தட்டினா சீட்டு சொல்லுவீங்களா தெரியும் தானே? எப்படி சொல்லுவீங்க? சீட்ல இருந்து ஏற்பட்ட சத்தம் சீட்டோட சத்தம் கரெக்டா தெரியும், உண்மை தானே? ஒரு பிளேட்ல தட்டினீங்கன்னா அந்த பிளேட்டோட சத்தம் உங்க எல்லாருக்கும் தெரியும், உண்மை தானே? பிளேட் நீ பார்க்காம சொல்லலாம். நீ கண்ணை மூடி கூட தட்டினா ஏதோ ஒரு பிளேட்டோட சத்தம் பா, எப்படி சொன்னீங்க? அது பேசிருக்குது, நீயும் பேசிருக்கிற. இப்ப நீங்க என்ன நான் பேசுறேங்க உங்களுக்கு கேக்குது அப்படின்னு சொல்றீங்க. சத்தம் நீ பேசுறது அவ்வளவுதான், நம்ம ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அந்த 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 ஒரு சொம்புக்கு புரியுமான புரியாது, ஒரு பறவைக்கு புரியுமான புரியாது, ஒரு நாய்க்கு புரியுமான புரியாது, உண்மை தானே? நாயெல்லாம் ஊர்ல போறது நீ பேச புரியுமா? அதுக்கு புரியாது. ஆனா நாய் நாய் பேசுமா பேசாதா?
பேசுங்க.
பேசும் தானே? ஒரு பறவை பறவை பேசுமா பேசாதா?
ஆ
அதை சத்தம் போட்டுச்சா பேசிச்சா? ஒரு பறவை சத்தம் போட்டுச்சா பேசுச்சா? நீங்க சொல்லு பாப்போம். சொம்புல வந்து சத்தம் சொல்லிட்டீங்களா?
ஆமா.
ஒரு பறவை கத்த சத்தம் தானே, அது எப்படி பேச்சா மாறும்?
அதுக்கு புரியும்ல.
அப்ப சொம்புக்கு சொம்பு புரியும் தானே?
ஆ புரியும்.
புரியுதா? அப்ப அதுவும் சத்தம் போடுது, நீங்களும் சத்தம் போடுறீங்க. நீங்க சொல்ற எல்லா குவாலிஃபிகேஷனும் ஜட பொருளுக்குள்ள உண்டு. நீங்க ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? இல்லைன்னு நினைக்கிறது நம்ம என்ன வரப்போகுது? இருக்குதுன்னு நினைக்கும் போது அதுகிட்ட அன்பு வரும், அதை பக்குவமா பார்த்துன்னு என்ன தோணும். இங்க ஏன்னா ஒரு பொருள் நம்மளுக்கு உதவும் போது அந்த பொருளுக்கு நீங்க திருப்பியும் அன்பு வெளிக்காட்டும் போது அதுகிட்ட இந்த அளவுக்கு ஒரு பக்குவம் இருக்குதுன்னா அதுகிட்ட அறிவு கொடுக்குற பக்குவம் இருக்கு. உண்மையிலேயே ஒரு ஜட பொருளே நம்மள எல்லாமே பண்ண முடியும். இப்ப கருணையின் உச்சன்னு பார்த்தா ஜட பொருளை சொல்லிடலாம், அது எதுவுமே பண்ணாது. நீ தூக்கி போட்டா அங்க இருக்கும், நீ தூக்கி வச்சா இங்க இருக்கும், நீ தண்ணி ஊற்றி குடிச்சிக்கலாம், நீ எல்லாம் பண்ணிக்கலாம், இன்னும் தானே, வேற எதுவுமே பண்ணாது. ஆனா ஒரு மனித ஜீவராசியா, அப்பா எனக்கு இந்த வீடு பத்தாதுப்பா, எனக்கு கொஞ்சம் பெருசா வேணும்பா வீடு, எனக்கு 4 குழந்தை பிறகு எதனா வேணும்பா சொல்றீங்களா? அது ரெண்டு விஷயத்தை அது பண்ணவே பண்ணாது. எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை உருவாக்காது, அதை பெருக்கடிச்சிக்காது. அது ரெண்டு பண்ணா உங்களை யாருனாலும் இங்க வாழவே முடியாது. ஜட பொருள் ஒரு பொருள் உங்களுக்கு இல்லைன்னா உங்களோட ஒரு நாள் பயணம் மூவ் ஆகாது, உண்மைதானே? அப்ப அந்த ஜட பொருள்ன்றது நம்ம கிட்ட அருள் கொடுக்குது. இப்ப செருப்பு போட்டுனுக்கிறீங்க காலில், அந்த செருப்போட பயன்பாடு எவ்வளவு சிறப்பு தெரியுமா? இங்க எதாவது சொல்றீங்க, எல்லாத்தையுமே நம்ம சிறப்பா பார்த்தா நம்ம என்ன கஷ்டம்னு கேட்கறேன். நீங்க அப்படி பார்க்கும்போது ஒன்றாவது உங்கள்கிட்ட விழிப்புத்தன்மை அதிகமாகும். அந்த ஒரு பொருள் மேல கவனத்தை அதிகமாக வைக்கும் போது விழிப்பு அதிகமாகும் போது உங்க வாழ்க்கையை ரொம்ப சிந்திக்க ஆரம்பிக்கும், செம்ம அறிவு வந்துடும். எல்லாத்தையும் கேள்வி கேட்பேன், இது என்ன நடக்குதுங்க சரியில்லைன்ற எண்ணம் உங்களுக்கு எல்லாருக்குள்ளே வரும். இல்லைன்னா வராது. இப்போ இந்த நான் பேசுற பேச்ச நீங்க கேட்டு ஆமான்னு நினைக்கும் போது இன்னொரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பொருளை அறிவு கொடுக்குமானா இப்போ விழிப்பாக்கிடும். அது அறிவு தானே. இப்போ நான் சொல்ற மாதிரி நீங்க சிந்திச்சிட்டீங்க, அப்ப எப்படி இருக்கும்? ஆஹா நல்லா இருக்குதே. திடீர்னு கணவர் கோவமா பேசுறாரு, நீ தானே வந்துடும். அவர் எதுவும் அறியாமல் பேசுறாரு, கொஞ்சம் நம்ம பார்த்து பேசு, பக்கம் வந்துடும். அப்ப வீட்டுல பிரச்சனை வர்றது தீரும். நிறைய விஷயத்தை ஈஸியா முடிவு எடுக்க முடியும். ஏன்னா நம்ம கிட்ட விழிப்பு இல்லாதனால தான் சட்டு சட்டுன்னு பேசுறது. அவரு சொல்ல நான் ஒரு கருத்து சொல்றேன். அந்த கருத்து சொல்லும் போது என்னன்னா ஒன்னே ஒரு முரண்பாடு தன்மை ஏற்படுது. ஏன்னா ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து தான் கோபம். நம்ம எல்லாருக்கும் பாருங்க, கோவம்ன்றது தேவையில்லாத ஒரு பொருள், உண்மைதானே? ஆனா அந்த கோவத்தை தூக்கி வச்சு சுமப்போம் எல்லாரும். அதனால உங்க எல்லாரும் பிரச்சனை தான் வரும். அதை ஏன் தூக்கி சுமக்கிறோம் உங்க யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதை விட மட்டும் மாட்டோம். ஆனால் அதுக்கு நம்மளுக்கு பிரச்சனை தான். அது இருக்கிறதுனால எந்த இதுவுமே கிடையாது. அதான் சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்.
கூத்தாடி கொண்டாட்டம்.
கூத்தாடின்றது கோவம். ஆனால் அது உங்க யாருக்கும் தெரியாது. அதை தூக்கி மேலே வச்சுட்டு நீங்கள் உங்களோட கூத்தாட வேண்டியதுதான். காரணம் அந்த கோவத்தை விட தெரியல. காரணம் உங்ககிட்ட ஒரு அந்த பொறுமையும் அந்த விழிப்பு தன்மையும் ஒரு அன்பும் இல்லை. எல்லாரும் மேலேயும் கோவம் வருது. இங்கே முக்கியமாக பார்த்தா நிறைய பேர் நான் கேட்டேன், கணவன் மனைவி மேலே கோவமே அதிகம். இவங்க ரெண்டு பேரும் இவங்களை கேட்டால் அவங்க மேலே கோவதி, அவங்க கேட்டால் இவங்க மேலே கோவதி. ஆனால் கோவமே இருக்கக்கூடாது இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான். உண்மைதானே?
உண்மைதான்.
கோவமே இருக்கக்கூடாதுன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள தான் கோவமே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு குடும்பம்ன்றது அங்கே தான் வளருது. இதுதான் இந்த உலகம், இந்த சொசைட்டின்றது அதுதான், இந்த நாடுன்றது தான், எல்லாமே அதுதான். ஆனால் கோவம் வர்றது அங்கே தான். இல்லைன்னு ஒருத்தர் சொல்ல மாட்டீங்களே, எல்லாம் ஆமா தலையாட்டிங்க. ஏன்னா நிறைய பேர் நான் பேசிட்டேன், நிறைய பேர் சொல்லிட்டாங்க, ஆமா எனக்கு கணவன் கோவம் தாங்க, நல்லா பார்த்து ஒன்னாவே இருக்கிறீங்க, ஆனால் கோவமா இருங்க. எனக்கு அதுதான் ஒரு பெரிய ஒரு காரணம் என்ன, ஒரே விஷயம் தான், நம்ம கிட்ட விழிப்பு இல்லை, அன்பு இல்லை. அந்த அன்பு விழிப்பு அதிகமானால் எல்லாத்துக்கும் யோசனை வரும். இப்போ யாராயினும் ஒருத்தர் கோவப்பட்டு பேசுறதுக்கு ஒருத்தர் கவர் பண்ணுறதுக்கு என்ன வேலை இருக்குதா? நீங்க யோசனை பண்ணிப்பாங்க. தெரியல, ஒரே விஷயம் தெரியல, இன்னொன்று சூழல் காரணம். இதுதானே உண்மை. இப்போ நம்ம பாருங்க, ஒரு நோயாளியை பார்த்தா வருத்தப்படுவோம் நம்ம எல்லாரும், உண்மைதானே? ஒரு நோயாளியை பார்த்தா ஐயோ என்ன வருத்தப்படும், கொஞ்சம் இறங்கி போவோம், இல்லை முடிஞ்சா காசு உதவியில் போடுவோம். இல்லை ஒரு குடியாரை பார்த்தா அவ்வளோதான், கோவம் வந்துடும்.
அவங்க கிடக்குறான் குடிக்காரன்.
கோவம் வந்து அவன் பண்ணுறான் மனுஷன் தானா, இவன் இப்படி பண்ணுறான்னு நம்ம சொல்கிறோம், உண்மைதானே? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தவறான செயல் பண்ணுற அவரை பார்த்தா கோவம் வந்துடும், இவெல்லாம் மனுஷன் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலேயே இது எல்லாமே நோய். நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தா தெரியும், ஆமாங்க நோய். இப்போ யாருக்குன்னா குடிச்சிட்டு ரோட்டில் விழுன்னு ஆசை இருக்குதா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். உண்மையிலேயே ஆசை இருக்குதா?
குடிச்சிட்டு விழணும்னு ஆசை இல்லை.
நான் ஆசை கிடையாது. அவனோட வாழ்வியல் முறை அந்த மாதிரி, அவன் பிறந்த இடம் அது, அவனுக்கான அறிவு அதாங்குது, அவன் அதை தான் செய்வான். புரியுதா? அவன் செய்யறது அவனோட இடத்துக்கு சரி. அதை நீ பார்த்து தப்பு ரைட்டுன்னு டிசைட் பண்ணதான் தப்பு. நீ ஒன்னே ஒன்று நினைக்கலாம், அதுவே எங்கள் அண்ணனா இருந்தா, எங்கள் அண்ணன் சரியா நம்ம தனிப்படல, அது வேற யாரெல்லாம் இருந்தா இது பண்றது இது ரொம்ப அனுபவிக்கும் சொல்றீங்கல்ல. ஏன் அந்த வார்த்தை சொல்றேன்? நம்ம கருணை இல்லை, நம்ம கிட்ட அன்பு இல்லை, ஒருமை குணம் இல்லை.
கருணை.
அவன் யாரா, அவன் என்ன இப்படி பண்றான், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டு போறது. நீ சொல்லிட்டு போல, கொஞ்சம் கொண்டு போற வீட்டுக்கு. ஆமா, நம்ம எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம ஆப்போசிட் கமெண்ட் கொடுக்குறோமோ அது எல்லாத்தையும் நீ கொண்டு போறேன்னு அர்த்தம்.
ரைட்.
உனக்குள்ள உன்னை சேவ் பண்ணி வைக்கிறேன்னு அர்த்தம். எல்லா விஷயத்தையும் சேவ் பண்ணல, தேவையில்லாத விஷயத்தை நீ சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்னு அர்த்தம். புரியுதா சொல்றது? இப்போ எல்லாமே நோயா பார்த்துட்டீங்கன்னா ஒரு துன்பம் நடக்கிறதுல அங்கே பிரச்சனை அவங்க பேசிட்டோம், இங்கேருந்து பார்க்குறோம் அப்போ ரெண்டு பேருக்கும் சுமூகமாக நடக்கட்டும், அந்த மாற்றம் நீங்கிட்டோம், அவங்களும் நல்ல அறிவு வரட்டும், அவனும் குடும்ப குட்டி வந்துட்டு வாழ்ந்துட்டோம். ஒரு சந்தோஷமான ஒரு வார்த்தை சொல்றீங்களா நம்ம யாருன்னா? ஏன்னா நம்மளோட கமெண்ட் தான் இந்த உலக ஏக்கமே. இங்க வேற எதுவுமே நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதோட விளைவை நம்ம நல்லா அனுபவிக்கணும். இதுதான் நடக்குது. இவ்வளவும் பட்டதுக்கு அப்புறம் கூட நம்ம முன்னாடியே சொல்றோம், அந்த சிந்தனைக்குள்ளே போறோம். காரணம் அந்த ஒருமைன்ற குணமும் அன்புன்ற ஒரு விஷயமும் நமக்கு இல்லை. அவர் அதான் தெளிவா சொல்லிட்டாரு, நீ வேற எந்த சாதனைக்குள்ள போவாத, கருணையை மட்டும் சாதனமா கொள்கை, வேற எந்த சாதனைக்குள்ள போவாதுன்னு சொல்றது காரணம் தான். நீ வேற எந்த சாதனைக்குள்ள போனாலும் உன்னை திருப்பி ஒரு கோவப்படுத்தும், நான் எண்ணத்தை உருவாக்க உனக்கிட்ட ஒரு விஷயம் புரிய வரும், அதை பார்த்து உனக்கிட்ட எண்ணம் தோணுமே தவிர்த்து உன்னால மாத்திக்க முடியாது. ஏன்னா இந்த கருணையா இருக்கும்போது அந்த கருணைன்றது ஒரு பெரிய சாரம். இப்போ எல்லாமே.